வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் உரும்பிராயில வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியினுடைய பரப்பளவு வந்து எவ்வளவு, இந்த காணி வந்து சரியா எந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது, இந்த காணியினுடைய விலை வந்து எவ்வளவு என்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போறோம். காணொலியை முழுமையா பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்பதான் என்னுடைய சேனலை நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை பாருங்கோ. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நாங்கள் எங்க நிக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா உரும்பிராய் சந்தியில தான் நிக்கிறோம். இந்த சந்தியில இருந்து மானிப்பாய் போகின்ற வீதியால நாங்கள் ஒரு இரண்டரை கிலோமீட்டர் தூரம் நாங்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது அதுல விளாத்தியடி வீதி என்று ஒரு வீதி ஒன்று வரும் வலது கை பக்கத்துல. இப்ப நீங்க பாக்குற இந்த வீதி தான் அந்த விளாத்தியடி வீதி என்று நான் சொன்ன வீதி. இந்த வீதியால ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வந்து நீங்க பயணிச்சீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து வந்துடும். இந்த வீதியால ஒரு கொஞ்ச தூரம் போனோன்னே ஒரு முச்சந்தி ஒன்று வரும். நீங்க பாக்குற இந்த முச்சந்தி தான் அது. இந்த முச்சந்தியில இருந்து இந்த தார் வீதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சுன்னாகம் சந்திக்கு வந்து போகுது. அதே நேரத்துல இங்கால உள்ள வீதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து மானிப்பாய் வீதியோட போய் இணையுது. இதுக்கு பக்கத்துல இங்கால ஒரு வீதி போகுது. இதுதான் அந்த காணிக்கு போகின்ற பிரதான வீதி. இதுல இருந்து முந்நூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நீங்க பாக்குற இந்த காணி தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காணி. இதுக்குள்ள வந்து மொத்தம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முப்பத்தி நான்கு பரப்புகள் இருக்குது. இதுல வந்து ஏற்கனவே கிரேப்ஸ் தோட்டம் வச்சு செய்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இரண்டு வருஷத்துக்கு முன்னுக்கு செய்து அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப அதுதான் வந்து பார்க்க உங்களுக்கு பட்டைகள் மாதிரி தெரியுது. இது வந்து ஒரு ரொட்டவில நீங்க பிடிச்சி நீங்க நீட்டா வந்து கிளீன் பண்ணக்கூடிய மாதிரி சின்ன சின்ன பட்டைகளா தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மொத்தம் வந்து முப்பத்தி நான்கு பரப்பு இதுல வந்து இருக்குது. நல்ல செம்பாட்டு மணலை கொண்ட ஒரு நல்ல ஒரு காணி, தோட்டத்திற்கு உகந்த மண் வளத்தை கொண்ட ஒரு காணி என்று தான் சொல்ல வேணும் இந்த காணியை. உங்களுக்கு அது பார்க்கும்போது தெரியும். அப்படியே இங்கால பக்கம் பாருங்க, தண்ணி வந்து வடிந்து ஓடுவதற்கான வடிகால் அமைப்புகள் எல்லாம் வந்து செய்யப்பட்டிருக்குது. தோட்டங்களுக்கு தண்ணி வந்து பாய்ச்சக்கூடிய மாதிரியான வாய்க்கால் அமைப்புகள் வந்து இங்கால வந்து செய்யப்பட்டும் இருக்குது. நான்கு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொங்கிரீட் தூண் போட்டு வேலி வந்து சீரா வந்து அடைச்சிருக்கிறாங்க. ஒரு குழாய் கிணறும் இருக்குது, ஒரு கட்டு கிணறும் இருக்குது. நான் இரண்டையும் கொண்டே உங்களுக்கு காட்டுறேன். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு பக்க வீதிகள் வந்து இருக்குது. மொத்தம் முப்பத்தி நான்கு பரப்பையும் நீங்க எடுக்கிறண்டா எடுக்கலாம், அல்லது குறைஞ்சபட்சம் நீங்க நான்கு துண்டுகளாக பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும். இந்த முப்பத்தி நான்கு பரப்பையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நான்காக பிரித்தும் நீங்க எடுத்துக்கொள்ள முடியும். இரண்டு பக்க வீதி இருக்கிறதால நீங்கள் வந்து நான்காக பிரித்தும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழாய் கிணறு ஒன்று இருக்கு. நான் உங்களுக்கு அதை கிட்ட கொண்டே காட்டுறேன். பத்தைக்குள்ள இருக்கிறதால உங்களுக்கு தெரியுதில்லை. இதுல பாருங்க, இதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த குழாய் கிணறு நல்ல தண்ணியோட இருக்குது. அப்படியே ஒரு கட்டு கிணறும் இருக்கு, நல்ல தண்ணியோட இருக்கு. அதை நான் உங்களுக்கு கிட்ட கொண்டே காட்டுறேன். அந்த தொங்கல்ல தெரிகிற மரங்கள் அதுக்கு பக்கத்திலேயே வந்து பாருங்க நீல தகரங்களால வந்து அடைச்சிருக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த காணியோட இல்லை.
சரியா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உரும்பிராய் சந்தியில இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தூரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியிலிருந்து கே கேஸ் வீதி, பலாலி வீதி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல்ல வந்து அமைஞ்சிருக்குது. மிக அண்மையில சென்ட்ரா வந்து அமைஞ்சிருக்குது இந்த வீதி எல்லாம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணியில இருந்து டிரான்ஸ்ஃபார்மர் வந்து சரியா வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ளதான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அந்த சோலார் திட்டங்கள் செய்யணும் என்று நினைக்கிறார்கள், அதையும் நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பயன்படுத்தி செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுல தெரிகிற அந்த மரத்துக்கு கீழே தான் அந்த கட்டு கிணறு வந்து இருக்குது. அந்த கட்டு கிணறையும் பார்த்து கொண்டு இதுக்கு பக்கத்தால ஒரு பன்னெண்டு அடி பாதையும் ஒன்று போகுது. அந்த பாதையும் நாங்கள் பார்த்து கொண்டு இந்த காணொலியை வந்து முடிச்சு கொள்ளுவோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த கட்டு கிணறு. பாருங்க, நல்ல தண்ணி இருக்குது. கோடை காலங்கள்லையும் வற்றாது அப்படின்னு சொல்லி உரிமையாளர் வந்து சொல்றார். இதுக்கு பக்கத்திலேயே வந்து பாருங்க ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்று போகுது. இந்த காணிக்கு வருகின்ற இன்னொரு பாதை இது. பிரதானமா இரண்டு பாதைகள் இருக்குது. முன்னுக்கு ஒரு பாதை இருக்குது. இது காணியினுடைய அருகாமையில வர இன்னொரு பாதை ஒன்று. நீங்கள் வந்து காணியை பிரித்தெடுக்கும் பொழுது பாதை வந்து உங்களுக்கு வந்து பாதை பிரச்சனை வராது, அதுல எந்த ஒரு சிக்கலும் இல்லை. இது தொங்கல் வரைக்கும் அப்படியே போய் அந்த பிரதான பாதையோட போய் இணையுது. இப்பதான் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வரப்போறோம். இந்த காணியினுடைய விலை. இந்த காணியோட விலை என்று சொல்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பரப்பு வந்து இருபத்தி ஒரு லட்சம் வந்து சொல்ற உரிமையாளர். ஆனால் வந்து நீங்கள் வந்து மொத்தமா எடுத்தீங்கன்னு சொன்னா குறைச்சி தருவதாக அவர் சொல்லியிருக்கிறார். நான் இதுல உரிமையாளருடைய நம்பர் உங்களுக்கு தாரேன். நீங்கள் அவரோடைய கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விலையை பத்தி நீங்கள் யோசிக்க தேவையில்லை, இதான் விலை என்று இல்லை, விலை வந்து பேசி தீர்மானிக்கலாம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்லியிருக்கிறார். நான் இதுல தார அவருடைய நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அழைப்பு ஏற்படுத்தி அவரோட கதைச்சு பேசி இந்த காணியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது போன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து என்னுடைய தளத்துல வந்து விளம்பரம் செய்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். இதுல பாருங்க, விளம்பர தொடர்புக்கு அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரை தாரன். எனக்கு வந்து அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகள், வீடுகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாணத்துல நான் நிறைய காணிகள் தொடர்ச்சியா வந்து போட்டுக்கொண்டிருக்கிறேன். கண்டிப்பா உங்களுக்கு உங்களுக்கு விலைக்கு ஏற்ற மாதிரியான காணி வரும்போது உங்களுக்கு அது கண்டிப்பா பிரயோசனமா இருக்கும், எடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஆகவே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.